ஓம் சாந்தி. நாம் விகர்மாஜீத் ஆத்மா. நாம் சதா சக்திசாலியான ஆத்மா. நாம் சிரேஷ்ட லட்சியம் வைத்திருக்கும் மகான் ஆத்மா. நாம் எண்பத்தி நான்கு பிறவி சக்கரத்தை முடித்து விட்டோம். இப்பொழுது நாம் நமது வீட்டிற்கு செல்கின்றோம். இன்னும் சிறிது காலம்தான் இந்த கர்ம கணக்குகள் இருக்கின்றன என்ற குஷியில் சதா இருக்கின்றோம். அனைத்து விகர்மங்களுக்கும் வேறாக இருக்கக்கூடியது தேக அபிமானமாகும். அதனால் தேக அபிமானத்தில் வராமல் இருப்பதற்காக அடிக்கடி ஆத்ம அபிமானியாகி தந்தையை நினைவு செய்கின்றோம். நல்லதோ கெட்டதோ அதன் பலன் அவசியம் கிடைக்கும். இந்த பிறவியின் பாவச்சுமையிலிருந்து விடுபடுவதற்கு தந்தையிடம் உண்மையை நாம் கூறுகின்றோம். நினைவுதான் உயர்ந்ததிலும் உயர்ந்த லட்சியமாகும். நாம் எண்பத்தி நான்கு பிறவி சக்கரத்தை புரிந்து கொண்டு சுயதர்ஷன சக்கரதாரியாக ஆகின்றோம். தந்தை வந்து நமக்கு ராஜயோகம் கற்பிக்கின்றார். நாம் அனைவரும் நடிகர்களாக இருக்கின்றோம். இது எல்லையற்ற நாடகமாகும். இது எண்பத்தி நான்கு பிறவிகளின் கதையாகும். நமது பிறவி சக்கரம் முடிந்துவிட்டது. இப்பொழுது நாம் வீட்டிற்கு திரும்புகிறோம் என்ற குஷி நமக்குள் இருக்கின்றது. நாம் ஆல்ரவுண்ட் நடிகர்களாக இருக்கின்றோம்.
நம்முடைய பாகம் ஆல்ரவுண்ட் பாகமாகும். இது புருஷோத்தம சங்கம யுகமாகும். நாம் குப்தமான வேடத்தில் இந்த பழைய உலகை மாற்றிக்கொண்டிருக்கின்றோம். நாம் குப்த போர் வீரர்களாக இருக்கின்றோம். தந்தையும் குப்தமாக இருக்கின்றார். ஞானமும் குப்தமாக இருக்கின்றது. இப்பொழுது நாம் புத்தியின் மூலம் நினைவு செய்கின்றோம். நாம் ஆத்ம அபிமானியாகி தந்தையை நினைவு செய்கின்றோம். தந்தைதான் துக்கம் நீக்கி சுகம் கொடுப்பவராவார். நாம் புருஷோத்தம சங்கமயுக பிராமணர்கள். நாம் தான் மனிதரிலிருந்து தேவதையாக ஆகின்றோம். பிராமணர்களாகிய நாம் பிரஜாபிதா பிரம்மாவின் வம்சத்தினர்கள். நாம் வீட்டில் அமர்ந்து கொண்டே மற்றவர்களுக்கு நன்மை செய்கின்றோம். நாம் மற்றவர்களுக்கு உண்மையான அமரக்கதையை கூறுகின்றோம். அமர்நாத் ஒரே ஒருவர்தான். அமர்நாத் என்றால் அமரபுரியை ஸ்தாபனை செய்யக்கூடியவர். அமரபுரி என்பது சத்தியுகமாகும். நாம் முழு உலகிற்கும் நன்மை செய்யக்கூடியவர்கள். ஸ்ரீமத் மூலம் நாம் உலகிற்கு நன்மை செய்து கொண்டிருக்கின்றோம். நம்முடைய புத்தியில் இந்த போதையானது இருக்கின்றது. சேவையில் அல்லது தனது முன்னேறும் கலையில் வெற்றி பெறுவதற்கு முக்கிய ஆதாரம் ஒரு தந்தையின் மீது உறுதியான அன்பு வைப்பதாகும்.
நமக்கு ஒரு தந்தையைத் தவிர வேறு எதுவும் தென்படுவது கிடையாது. சங்கல்பத்திலும் அப்பா, வார்த்தையிலும் அப்பா, செயலிலும் தந்தையின் துணை. இவ்வாறாக அன்பில் மூழ்கிய ஸ்திதியிலிருந்து ஒரு வார்த்தை கூறினாலும் அது அன்பான வார்த்தை. மேலும் மற்ற ஆத்மாக்களையும் அன்பில் கட்டிவிடுகின்றது. இவ்வாறு அன்பில் மூழ்கிய ஆத்மாவாகிய நம்முடைய ஒரு அப்பா என்ற வார்த்தையே சு மந்திரம் போன்று வேலை செய்கின்றது. புதிய சிரேஷ்ட உலகம் உருவாவது நிச்சயிக்கப்பட்டது என்பதை அறிந்திருந்தும் சக்திசாலி பவா என்ற வரதானமடைந்த குழந்தைகளாகிய நாம் காரியம் மற்றும் பலன், முயற்சி மற்றும் பிராப்தி, நிமித்தம் மற்றும் பணிவு என்ற கர்ம தத்துவத்தின்படி நிமித்தமாகி நாம் காரியம் செய்கின்றோம். சுய மாற்றத்தின் நடைமுறை நிரூபணத்தின் முன் வேறு எந்த நிரூபணமும் அவசியமில்லை. கூடவே பரமாத்மாவின் காரியத்தில் சதா வெற்றியே கிடைக்கின்றது. எப்பொழுதெல்லாம் நேரம் கிடைக்கிறதோ அப்பொழுது ஏகாந்தத்தில் அமர்ந்து ஞானத்தின் நல்ல நல்ல கருத்துக்களை சிந்தனை செய்து நாம் எழுதுகின்றோம். அனைவருக்கும் நன்மை செய்யக்கூடிய யுக்தியை உருவாக்குகின்றோம். விகர்மங்களிலிருந்து பாதுகாப்பாக இருப்பதற்கு ஆத்ம அபிமானியாகி தந்தையை நாம் நினைவு செய்கின்றோம்.
இந்த பிறவியில் செய்த விகர்மங்களை பாப் தாதாவிடம் உண்மையோடு கூறுகின்றோம். நிச்சயிக்கப்பட்டதை அறிந்திருந்தும் சிரேஷ்ட காரியத்தை பிரத்யட்ச ரூபத்தில் கொடுக்கக்கூடிய சதா சக்திசாலி ஆத்மா நாம். சொல்வது குறைவாக செய்வது அதிகமாக என்று சிரேஷ்ட லட்சியம் கொண்ட மகானாத்மா நாம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப் தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.